அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், விடிய கால பிறை எவ்வளோ அற்புதமாக, அதுவும் நட்சத்திரம் பக்கத்தில் பளிச்சுன்னு மின்னுது பாருங்க. ஜூம் பண்ணுவோமா பாருங்க. மாஷா அல்லாஹ். ஆமாம், எனக்கு என்னமோ ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை வருதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நட்சத்திரம் தோன்றுச்சுன்னா அது நபிமார்களுடைய வருகையின் அடையாளமாக இருக்கும்னு தோணுது என் மனசுக்கு. இருக்கலாம், ஏன்னா தஜ்ஜாலுடைய ஆட்சி தான் நடக்குது. ஆல்ரெடி அவன் கொரோனா நேரத்திலே உலகத்தை வந்து சுற்றிட்டான். இப்போ அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் எல்லா மக்களையுமே வச்சுருக்கிறான். எல்லாருக்கும் ஆதார கார்டு போட்டு இப்போ என்னவோ சிப்பு வைக்க போகிறாங்களாம் அடுத்ததாக. அநேகமாக இந்த நட்சத்திரத்துடைய விடியல் வெள்ளி இவ்வளோ பளிச்சுன்னு தெரியறதுனால, அதுவும் பிறைக்கும் பக்கத்தில் இருக்கிறதுனால, அநேகமாக அந்த பிறையை ஒட்டி அது அந்த முனையில் நட்சத்திரம் வரும்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை இருக்குமோ இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அறிந்தவன், நம்ம ஒரு கணிப்பு தான் சொல்கிறோம். மாஷா அல்லாஹ். ஈச்ச மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரே இறைவன் தந்தான் அந்த நாளே. மாஷா அல்லாஹ். இந்த விடிய காலம்புற கலகலப்பாக தொழுதுட்டு குளு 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 குளுன்னு இந்த காற்றுல நடந்து போகிற இந்த இயற்கை சுகத்தை அனுபவிக்காமல் எத்தனை பேர் தூங்குறீங்க? என்ன காலையிலேயே சாப்பிட போகிறாங்களா? ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன். சரி, அப்படியே திரும்பணும்னா பள்ளிவாசல் அழகாக பார்க்கலாம் நம்ம. மாஷா அல்லா, மாஷா அல்லா, சிறப்பாக இருக்குல்ல? லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு எந்த துக்கமும் இல்லை, கவலையும் இல்லை என்பது கட்டுப்பட்டு நடந்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லா, தபாரக்கல்லா. ஆமாம், அப்படியே இந்த பள்ளிவாசல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அழகாக ப்ரொஃபைலில் வச்சிங்க.
எனக்கு இந்த பிறையை பார்க்கும்போது தான் என்னென்னமோ தோணுது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வேற தோன்றுவாங்கன்னு இருக்குது அவங்களுடைய வருகையின் போது. அவர் மஹதி அலைஹிஸ்ஸலாங்கிறவர் எங்கேருந்து தோன்றி வருவார்னு தெரியல. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. அன்றைய அந்த மாதிரியான உலகம்தான் இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும்போது என்னென்ன நிகழ்வு நடக்குமோ, வட்டி உலகம் ஃபுல்லாக மூழ்கிடும், வட்டியில் மூழ்கிடும். விபச்சாரம் இப்போ தான் பார்க்குறோம், வாட்ஸ்அப்லேயே விபச்சாரம் நடக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. ஃபேஸ்புக்கெல்லாம் அநியாயமாக இருக்குது. டிக்டாக்குங்கிற அதில் வேறு அநியாயமாக நடக்குது. பொம்பளைங்க பேசிக்கிறது, ஆம்பளைங்க பேசிக்கிறதுலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. வாயினால், கையினால், உடல்னால், உள்ளத்தால் விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு தலை தோங்கி கிடக்கு. ஏன்னா இரையச்சம் குறைந்து வருகிறது. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை இருக்கும் என்று மனசுக்கு தோன்றுகிறது. நம்ம காலத்திலே அவரை பார்ப்போம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். தன்னை திருத்தி கொண்டு அனைவரும் அல்லாவின் பாதையின் பக்கம் திரும்புங்கள். சிராத்தல் முஸ்தகிம் என்ற அந்த பாலத்தை கடப்போம். அதை கடந்தால் தான் நாம் சொர்க்கம் செல்ல முடியும் இன்ஷா அல்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.